தைப்பூசத்தை முன்னிட்டு ஊர் கூடி நிலாச்சோறு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. தைப்பூச திருநாளை முன்னிட்டு Tirupur மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா நகர் அருகே உள்ள செந்தில் நகர் முதல் வீதியில் அப்பகுதி பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிலாச்சோறு திருவிழா நடத்தினர். வெகு சிறப்பாக நடைபெற்ற இந்த திருவிழாவில் அந்த பகுதி பொதுமக்கள் இணைந்து உணவு சமைத்து ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து கொண்டு வந்தனர். ஊர் மத்தியில் சிவபெருமான் கோலம் அமைத்து அதனைச் சுற்றி உணவுப் பொருட்கள், இனிப்பு வகைகள், பழ வகைகள் வைத்து வழிபாடு செய்தனர். மேலும் அப்பகுதி பெண்கள் இணைந்து பாட்டு பாடி கும்மி ஆட்டமாடினர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து நிலாச்சோறு உண்டு மகிழ்ந்தனர்.
திருச்செந்தூர் முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, முருகனுக்கு, திருக்கடையூர் முருகனுக்கு, திருக்கடையூர் முருகனுக்கு, ஜோதிமலை முருகனுக்கு, ஜோதிமலை முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு.
மங்கையக்கவாயே. இந்த அரும்பெரிய சபையின் முன்னால் அமர்ந்த பெரியோரே, எங்கள் அன்புள்ள தாய்மாரே, நான் அடியார் பாடும் பாட்ட கொஞ்சம் அன்புடன் கேள்வீரே.
நானே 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 நானே.
Connected.
செடிக்கு செடி பூவுகளை சீராக எடுத்து மிக சிங்காரமா தொடுத்து இந்த செல்ல முத்து காரிக்கிட்ட சிறப்புடனே வளர்த்து. நானே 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 நானே. கொடிக்கு கொடி பூவுகளை ஓங்கி. நானே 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 நானே.